இந்த நாட்டில் போறதுக்கு நரேந்திர மோடி பிரைம் மினிஸ்டர் பாரூக் அப்துல்லா பிரைம் மினிஸ்டர்ல காவல்துறை தான் எப்பவுமே அராஜகம் பண்றீங்க அவங்களுக்கு நீங்க சேவகம் பாக்குறீங்க ஹிந்துக்களுக்கு எதிராக நடந்துக்கிறீங்க ராஜா ஹிந்துனா இந்த வீதிகள் போக கூடாதா எப்பவுமே பிஜேபி முஸ்தாபா இல்லையில உங்களுக்கு உணர்வு இருக்காதா ஒரேஷம் என்ன பேசணும் இந்த வீத ராஜா போகாது என்ன பாகிஸ்தான் இருக்காங்க இது வழியா தான் போவீங்க நீங்க போ

அதுக்கு அங்க போக மாட்டீங்க ஆனா கேதத்துக்கு வந்த ராஜாவை தடுப்பீங்க நான் கேக்குறேன் பரமக்குடி முருகன் இன்னி வரைக்கும் இங்கிலீஷ் கண்டுபிடிச்சீங்களா காவல்துறை எதுக்கு இருக்கீங்க எதுக்கு இருக்கீங்க ஆட்சியில தமிழ்நாடு கெட்டுப்பாட்டு ஹிந்துக்கள் திருச்செந்தூர்ல ஒருத்தர் பதினாறாம் தேதி செத்து போறாரு ராமேஸ்வரத்தில் பதினேழு தஞ்சாவூர்ல பதினெட்டு கோவில்ல மரணங்க மரணம்

பின்னாடி வரட்டும் நடந்து போகும்